அனைவருக்கும் வணக்கம். மாணவ செல்வங்களுக்கு மிகச்சிறந்த கதை வேண்டுமா? அப்படியெனில் நமது KV UT சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இவர் செய்தது சரியா தவறா? இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். மகன்களை செல்வந்தராக செல்வ செழிப்போடு பணக்காரத்தனத்தோடு வளர்த்து வந்தார். அவர்களுக்கு வறுமை என்பதே தெரியவில்லை. இந்த பணக்காரர் திடீரென்று மாரடைப்பால் காலமானார். மகன்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இரு மகன்களும் சண்டையிட்டுக் கொண்டனர் சொத்துக்களை பிரிப்பதற்கு. ஒரு மிகப்பெரிய கூட்டமே அவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக வந்து நின்றது. பணக்காரருடைய பணத்தை பங்கிடுவதற்கு சொல்லவா வேண்டும்? சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கம் என அனைவரும் வந்து ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கூட்டத்தை விலக்கி கொண்டு ஒரு பெரியவர் வந்தார். எல்லோரும் ஒதுங்குங்கள் ஒதுங்குங்கள் என்று சொல்லிவிட்டு, நான் சொல்வதை போல் சொத்தை பிரியுங்கள் என்றார். இரண்டு மகன்களில் இளையவரை கூப்பிட்டு, எப்பா நீங்க வா, நீ தான் சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இளைய மகன் சந்தோஷமா முன்னாடி வந்தார். பெரிய மகனுக்கும் கோபம், என்ன இப்படி ஒரு நான் மூத்தவன் இருக்கிறார், இந்த பெரியவர் இப்படி ஒரு செயலை செய்துவிட்டார், திடீர்னு இளையவனை கூப்பிட்டு சொத்தை பிரிப்பா அப்படின்னு சொன்னானே கோபத்தோடு அப்படியே என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். இளையவன் ஆர்வமாக சொத்துக்களை பிரித்துக் கொண்டிருந்தான். பிரித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அதே பெரியவர் சொன்னார், எல்லோரும் நல்லா கவனிங்க, பிரிக்கிறது என்னவோ சின்னவன் தான், இளையவன் தான், சொத்துக்களை பிரிப்பது இளையவன் தான். ஆனா இந்த சொத்துக்களை பிரித்த பிறகு முதன் முதல்ல அந்த சொத்தை தேர்ந்தெடுப்பது பெரியவன் தான். பெரியவன் தான் அந்த சொத்தை முதல்ல ரெண்டுல ஏதாவது ஒரு பாகத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரியவர் சொன்னார். சொன்ன உடனே பிரித்து கொண்டிருந்த அந்த இளையவன் அதை காதில் கேட்டான். கவனமாக சொத்துக்களை பிரித்தான். இருவரும் சமமாக சொத்துக்களை பங்கிட்டுக் கொண்டனர். இவர் செய்தது சரியா? நன்றி, வணக்கம்.